அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rise and Shine channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் consistency. நீங்கள் ஒரு வேலை செய்யணும் முடிவு பண்ணிட்டு அந்த வேலையை செஞ்சு முடிக்காமல் பாதியிலே விட்டுறீங்களா அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் அது. நம்ம ஒரு வேலையை செஞ்சு முடிக்கணும் முடிவு பண்ணிட்டு செஞ்சு முடிக்காமல் பாதியிலே விட்டுறோம் அப்படின்னா நமக்கு அந்த விஷயத்தில் இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்காது இல்லையா? நம்ம ரிசல்ட்டை ஃபோக்கஸ் பண்ணியிருப்போம், இல்லைனா அந்த வேலையை நம்ம அடுத்தவங்களுக்காக செஞ்சுருப்போம். ஒரு விஷயத்தை இன்ட்ரெஸ்ட்டோடு செய்யும்போது தான் அந்த வேலையை நம்ம எல்லாம் ஈஸியாக செஞ்சு முடிக்க முடியும். நம்ம எப்போவுமே ரிசல்ட்டை ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த விஷயத்தில் எளிதாக எளிதில் வெற்றி அடைய முடியாது. இப்போ எக்ஸாம்பிள் பார்ப்போம். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்காக நீங்கள் டெய்லி வாக்கிங் போகிறீங்க, டயட்டில் இருக்கீங்க இல்லையா, எக்ஸசைஸ் கூட செய்கிறீங்க. அப்படி செய்யும்போது நீங்கள் ஒரு டென் டேஸ்க்கு அப்புறம் எனக்கு ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் நான் அடுத்தவங்கள்ட்ட கேட்குறதோ இல்லை வெயிட்டை செக் பண்ணுறதோ உங்களை வெற்றி அடைய வைக்காது, உங்களுக்கு வெயிட் லாஸ் அடைய வைக்காது. ஏன்னா நீங்கள் அப்படியே ரிசல்ட்டே செ செக் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா, ரிசல்ட்டை ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதில் உள்ள இன்ட்ரெஸ்ட்டு குறைஞ்சிரும். நீங்கள் அதுக்கான செய்ய வேண்டிய செயலை நீங்கள் குறைச்சிருவீங்க. அப்போ அந்த செயல் நம்ம பாதியிலே விட்டு வந்துடுவோம். மிகப்பெரிய சாதனையாளர்களுக்கும் நமக்குள்ள மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த consistency தான். consistency எப்போவுமே ஒரு நம்பிக்கையை உருவாக்கும். consistency எப்போவுமே வெற்றியை கொடுக்கும். மிகப்பெரிய சாதனையாளர்கள் எல்லாருமே வெற்றி அடைய முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க விடாமுயற்சியோடையும் மன தைரியத்தோடையும் போராடுவாங்க. அவங்க அந்த விஷயத்தை வெற்றி அடையிற வரைக்கும் போராடுவாங்க. அதனால தான் அவங்களால ஈஸியாக வெற்றி அடைய முடியுது. நீங்கள் ஒரு செயலை செய்கிறீங்க, ஒவ்வொரு நாளும் செய்கிறீங்க, விடாமுயற்சியோடு செ போராடுறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் நீங்கள் உங்களால் கண்டிப்பாக வெற்றி அடைய முடியும். வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சவங்க எல்லாருமே ஸ்ட்ராங் பர்சனும் இல்லை, வாழ்க்கையில் தோல்வி அடைஞ்சவங்க எல்லாருமே வீக் பர்சனும் இல்லை. நம்ம அந்த விஷயத்துக்காக எவ்வளோ போராடுறோம், எவ்வளோ விடாமுயற்சியோடய மன தைரியத்தோடு இருக்கோம், எவ்வளோ consistency யோடு இருக்கோம் அப்படின்றது தான் நமக்கு வெற்றியை கொடுக்கும். consistency எப்போவுமே ஒரு நம்பிக்கையை உருவாக்கும். இப்போ ஒரு அலுவலகத்தை ஒரு ஊழியர் வேலை பார்க்குறாரு அப்படின்னா அவருக்கு எந்த டைமில் இன்கம் வரும், எந்த டைமில் சேலரி வரும் அப்படின்றது அவர் தெரிஞ்சிருக்கும். அவர் அந்த சேலரியை பேஸ் பண்ணி நிறையா பிளான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பார். எப்படி அது தெரிஞ்சிருக்கும் அப்படின்னா அவங்க இப்போது மந்த்லி மந்த்லி கரெக்டாக ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி சேலரி கொடுக்குறாங்க அப்படின்னா அவருக்கு அது ஒரு நம்பிக்கையை உருவாக்கும். இந்த டேட்டா எனக்கு சேலரி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. இதே அலைன்மெண்ட் மாற்றி மாற்றி கொடுத்தாங்க அப்படின்னா அவருக்கு ஒரு நம்பிக்கை இருக்காது, அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இருக்காது. ஸோ கன்சிஸ்டன்ஸ் consistency எப்போவுமே ஒரு நம்பிக்கையை உருவாக்கும். ஒரு செ ஒரு நாள் நீங்கள் ஒரு செயலை செஞ்சீங்கன்னா அது வெறும் செயல் தான். அந்த ஒரு செயலை நீங்கள் ஒவ்வொரு நாளும் செய்கிறீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய லட்சியமாக மாறும். Thank you.